श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாஹிருதி. Sri Raghava Yadhaveeyam Part 1 Dhyana Slokams. Sri Raghava Yadhaveeyam Part 1 Dhyana Slokams. Kinchit sanchintayo kopi kila kinchit avanchitam anchitam jyotir amarair அஞ்சனாத்ரௌ உதஞ்சிதம். அமரர்களால் பூஜிக்கப்படும் எம்பெருமான் திருவேங்கடமலையில் ஜோதியாக திகழ்கின்றான். நாம் சிறிதளவே யோகம் செய்திருந்தாலும் அவன் நம்மை சிறிதும் வஞ்சிக்க மாட்டான். திருவேங்கடமலையில் திகழும் எம்பெருமான் தேவர்களாலும் பூஜிக்கப்படும் பெருமை வாய்ந்தவன். ஆனாலும் எளியோர்களாகிய நம்முடைய பக்திக்கும் சிறிதும் கை கரவாமல் அருள் புரிவான் என்பதே இந்த ஸ்லோகத்தின் உட்கருத்தாகும். இரண்டாவது ஸ்லோகம். பத்ரோல்லாசம் பாஸ்கரா பத்யவாகி ன்யந்தர்தீவ்யன் நஸ்தவைர்யுக்ரபானக நாதோஹல்யானந்தஹேது பிரதத்தாம் ராஜீவாக்ஷோ ராகவோ யாதவோ வா.
மங்களகரமான ஆனந்தத்தை தரக்கூடியதாகிய சூரிய வம்சத்தவர்களின் பெருகி ஓடும் நீரோட்டத்தின் உள்ளே பிரகாசிப்பவன் ஒருவன். மங்களகரமான ஆனந்தத்தை தரக்கூடிய சூரியனுடைய புத்திரனாகிய கர்ணன் வெளியில் காட்டிக்கொள்ளாத போதும் அவன் உள்ளத்தில் பெருமையுடன் திகழ்பவன் ஒருவன். நாம் அவ்வப்பொழுது புதிது புதிதாக பண்ணும் ஸ்தோத்திரங்களுக்கெல்லாம் ஏற்புடையவர்கள் இவ்விருவருமே. இவர்களுள் அகல்யையின் ஆனந்தத்திற்கு காரணமானவன் ஒருவன் எனில், பலராமனின் ஆனந்தத்திற்கு காரணமானவன் மற்றொருவன். இருவருமே பங்கையக்கண்ணர்களாக விளங்கும் ராகவனும் யாதவனுமே ஆவார். அனுவர்ணித ராமகிருஷ்ண விருத்தேகே அனுலோம பிரதிலோம வாச்சனாப்யாம் கிருதிம் உல்லசிதாம் விதாய பத்யைஹ விவ்ருணோதி ஸ்வயம் ஏவ வெங்கடார்யக. இக்காவியத்தில் ராம கிருஷ்ண இருவர்களுடைய கதைகளுமே வர்ணிக்கப்படுகிறது. முதலிலிருந்து கடைசி வரை படிக்கும் பொழுது ராமனை பற்றியும், கடைசியிலிருந்து தொடக்கம் வரை படிக்கும் பொழுது கிருஷ்ணனுடைய கதையாகவும் அமைந்துள்ளது. வெங்கடாரியனால் விவரிக்கப்படும் ஸ்லோக வடிவில் அமைந்துள்ள இந்நூல் நன்கு பரிபூரணமாய் அமைய வேண்டும் என்பது பிரார்த்தனை. அனுலோகமாக படிக்கும் பொழுது ராமனுடைய கதையும், பிரதிலோமமாக படிக்கும் பொழுது கிருஷ்ணனுடைய கதையும் இக்கதையில் வர்ணிக்கப்படுகின்றது. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக.